வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் கடலில் நடந்தது. அதாவது நண்டு வலை பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. நண்டு பிடிக்கிறதுக்காக. அதுக்கு இவங்க என்ன பண்ணுவோன்னா, போட்டில் வந்து ஈவினிங்கே என்றைக்கு வலை எடுக்கிறாங்களோ அதுக்கு முந்தின நாள் ஈவினிங்கே அந்த வலையை விட்ருவாங்க. கடலில் விட்ருவாங்க. அந்த கடலில் ஓடும்போது எங்கே விட்டாங்கன்னா, இந்த அலை அடிக்குதுல்ல, அது பயங்கரமாக அலை அடிக்குதுல்ல, அதுக்கு ஒட்டினா பிறகு தான் வலை விடுவாங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் கடல் எப்போ எப்படி மாறும்னு தெரியாது. அதனால் நேற்று விடும்போது அலை அடிக்காமல் இருந்து, அதனால் அந்த ஒட்டை அந்த அலை அடிக்கிற இடத்துல விட்டுருக்காங்க. காலையில் வந்து பார்த்தா அலை ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. என்ன பண்ணுச்சுன்னா, அந்த வலையை கரை நிற்க அந்த அலை அடிக்கிற இடத்துக்கு நல்லா என்னாண்ட வந்துடுச்சு. இப்போ அந்த வலையை பிடிக்கிறதுக்காக தான் இத்தனை பேர் பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. அந்த வலையை எப்படியாவது கரையில் ஏற்றலான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பேர் உட்காந்து அந்த வலையை இழுக்க பார்க்குறாங்க, இழுக்க முடியல. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல ஏதோ மரம் மாரி மரமோ ஏதாவது அங்கே இருக்கும். அந்த இடத்துல வந்து எல்லா வலையும் அதில் மாட்டிக்கிச்சனால அது இழுக்க முடியல, கரை இழுக்க முடியல. இதுவே ரொம்ப பெரிய இதுவாக இருக்குது. அதனால தான் இத்தனை பேர் கரையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அது இழுக்க முடியாமல் என்ன பண்ணோம் நாங்கள், இந்த போட் எடுத்துக்கிட்டு போய் அந்த சின்ன போட்டு, பெரிய போட் எடுத்துகிட்டு அங்கே போக முடியாது. ஏன்னா அது அலை அடிக்குது. அலை அடிக்கிறதுல பெரிய போட்டு கவுந்துடுச்சுன்னா ஒரு 10,000 5,000 இன்ஜினுக்கு செலவாயிடும். இப்போ ரொம்ப நேரம் அவங்க எடுக்க பார்த்து கடைசியில் அந்த சின்ன போட்டும் கவுந்துடுச்சு. அப்புறம் நான் 2-3 பேர் போயிட்டு அந்த போட்டு திருப்புறதுக்காக போனாங்க. இது சின்ன படகு, பெரிய போட்டெலாம் கிடையாது. இது கவிழ்ந்தாலும் ஒன்றும் சேதாரம் கிடையாது. மறுபடியும் இந்த போட்டு திருப்பி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அலை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மறுபடியும் அங்கே போயிட்டு அந்த வலையை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ கடல் உள்ள வலை இருக்குது, ஆனால் எடுக்க தான் முடியல. ஏன்னா அந்த அலை பக்கத்துலேயே இருக்கிறதுனால, அடிக்கிற இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஏற்கனவே அந்த இடத்துல வலை எடுத்து ஒருத்தருக்கு அடிபட்டு 9 தையல் போட்டிருக்காங்க கழுத்தில். அந்த அளவுக்கு அடிபட்டு போயிருக்கு. இது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. எப்படியாவது வலையை எடுத்துடலாம் அப்படின்னு இதுக்கு தான் பார்க்குறாங்க. ஏன்னா அந்த வலையோட ரேட்டு 50,000 இருக்கும். அந்த அலை அடிக்கிற இடத்துல இருக்கிறதுனால எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ இந்த படகு மூலியமாக எடுக்க முடியல, சின்ன படகு மூலியம். அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் அந்த படகு கொண்டு வந்துடுறாங்க. வேறு எதனா முடியுமான்னு பார்க்குறாங்க. அப்படி எதையும் பண்ண முடியல, அந்த வலையை விட்டுற வேண்டியது தான். இந்த அலை அடிக்கிற வரைக்கும் அப்படி தான், எதையுமே செய்ய முடியாது. அலை பயங்கரமாக அடிச்சுட்டு இருக்குது பாருங்கள். இப்போ கடைசியாக அந்த போட்டு எடுத்து அந்த போட்டும் முடியாமல், அவங்களால முடியாமல் கரைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. வேறு எதனா பண்ண முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ண முடியல. அந்த வலையும் கிடைக்காது கடைசி வரைக்கும். பார்க்கலாம் இவங்க என்ன யோசிச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கறதுக்காக இருக்காங்க. இந்த வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும், அதாவது சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்குள்ளே இருக்கிற அலைலாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இப்போ எல்லோரும் பார்க்குறாங்க, எப்படி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே பண்ண முடியல. அப்படியே பார்த்துட்டு தான் இருக்காங்க. 50,000 இது அந்த வலையை அப்படியே கடலில் போயிடுதுன்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே அலைங்க ரொம்ப மோசம். அதை தாண்டி எதையும் பண்ண முடியாது.